வீட்டு விலங்குகள் அல்லது பண்ணை விலங்குகள். பசு.
பசு.
ஆடு.
ஆடு.
கோழி.
கோழி.
பூனை.
பூனை.
நாய்.
நாய்.
கழுதை.
கழுதை.
எருமை.
எருமை.
முயல்.
முயல்.
நெருப்புக்கோழி.
நெருப்புக்கோழி.
புறா.
புறா.
காடை.
காடை.
ஒட்டகம்.
ஒட்டகம்.
பச்சைக்கிளி.
பச்சைக்கிளி.
எலி.
எலி.
வெள்ளை வாத்து.
வெள்ளை வாத்து.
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 சேவல்.
சேவல்.
பிராய்லர் கோழி.
பிராய்லர் கோழி.
குதிரை.
குதிரை.
செம்மறியாடு.
செம்மறியாடு.
காளை.
காளை.
தேனீ.
தேனீ.
மீன்.
மீன்.
பட்டுப்புழு.
பட்டுப்புழு.
வான்கோழி.
வான்கோழி.
கினிக்கோழி.
கினிக்கோழி.
ஈமுக்கோழி.
ஈமுக்கோழி.